Hello sir, வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் பார்க்குறோம், இந்த காய்கள்லாம் எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னும் பெருசாக வரும். இங்கேயும் பாருங்கள், இலைகள்லாம் செழிப்பாக வந்திருக்கு. இது காரணம் மூணு நாளாக தொடர்ச்சியான மழை. அந்த மழை தண்ணியில் விழுந்து தான் அந்த செடிகள் இப்படி வந்திருக்கு. செடிகள் இப்படி வந்திருந்தாலும் அந்த அந்த செ தொட்டியில் உள்ள உரம்லாம் எல்லாமே அடிச்சுட்டு போயிருக்கோம். இதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். மொதல் இதுக்கு வந்து ஒரு திரவ உரமும் ரெடி பண்ணியிருக்கோம், ஸ்ப்ரேயரு ரெடி பண்ணியிருக்கோம், திட உரமும் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த த்ரீ இன் ஒன்று ஒரே இதில் எடுத்திருக்கோம். இது வீட்டில் நீங்கள் பயன்படுத்துகிற ஒரு பொருள் இருந்தால் எடுத்திருக்கோம். நீங்கள் தூக்கி போடுற அந்த பொருள் இருந்து தான் இன்றைக்கி இந்த உரத்தை தயாரிக்க போகிறோம். அது என்ன உரம் அப்படின்னா பீட்ரூட் தோலிலிருந்து தான் அந்த உரம் தயாரிக்க போகிறோம். அந்த பீட்ரூட் தோலில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது தெரியுங்க. என்பிகே இருக்குது, பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் இருக்குது, அயன் இருக்குது, எல்லா சத்துக்களும் இதில் இருக்குது. அந்த பீட்ரூட் தண்ணியை பார்த்தாலே செக்க செவேன்னு இருக்கும், ரத்த மாதிரி இருக்கும். அவ்வளோ சத்துக்கள் நிறைந்த அந்த பீட்ரூட்டை வச்சு இன்றைக்கி மூன்று உரங்களையும் எப்படி பயன்படுத்த போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இங்கே பாருங்கள், இது நம்ம பீட்ரூட்டு தோல். இதெல்லாம் நம்ம தூக்கி போடுற பீட்ரூட் தோலை நம்ம எடுத்திருக்கோம். இந்த பீட்ரூட்டு இதுலேருந்து நம்ம பல வகையில் கரைசல் தயாரிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பீட்ரூட்டை சின்ன சின்னதாக நறுக்கி அதை என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம செடியை அந்த தொட்டியை சுற்றி மண்ணை பறித்து அதில் நம்ம சுற்றிக்கும் போட்டு மண்ணை போட்டு தண்ணி ஊற்றலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கி போகும். இது ஒரு வகையான உரமாக பண்ணலாம். ரெண்டாவது உரம், இதை கட் பண்ணி அப்படியே கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணலாம். கட் பண்ணி தான் கொதிக்க வைக்கணும்ல, இதில் அப்படியே தூக்கி போட்டு கொதிக்க வச்சு ரெண்டாவது முறையில் நம்ம ஃபில்டர் பண்ணி வடிகட்டி ஊற்றலாம். அது உடனடியாக செடிக்கு ஊற்றுவது அது ஒரு முறை. இன்னொரு முறையில் இதை கட் பண்ணி அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம்னா பாட்டிலில் போட்டு அப்படியே தண்ணீரை ஊற்றி அப்படியே மூணு நாள் நொதிக்க வச்சு நம்ம அதை ஃபில்டர் பண்ணி ஸ்ப்ரேயராகவும் பயன்படுத்தலாம். செடிக்கு பத்துக்கு ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் கலந்து பண்ணலாம். இது ஒரு விதம். இன்னொரு விதத்தில் இதை அப்படியே நம்ம ஃபெர்மெண்டேஷன் பண்ணுறது. இதை அப்படியே இதோட வந்து வெள்ளத்தை வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரையை சேர்த்து அப்படியே பாட்டிலில் போட்டு நொதிக்க வச்சு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழித்து அதை அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக செடிக்கு பயன்படுத்தலாம். இதுக்கு அடுத்து ஒரு முறை இருக்குது. அந்த முறை என்னென்னா, இதை காய வச்சு இதை பொடியாக்கி இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா செடிக்கு ஒவ்வொரு ஸ்பூன் வாரத்துக்கு ஒரு முறை போடலாம். இத்தனை முறைகளிலும் இந்த பீட்ரூட்டை நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் பீட்ரூட்டு வந்து பார்க்கும்போது இது வெளியே தூக்கி போடுறதா, ஆனால் இதில் ஏகப்பட்ட ஆர்கானிக் சமாச்சாரங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்துகிறோங்கிறத வாங்க பார்க்கலாம். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் கொஞ்சத்தை இதில் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சு அதை ஃபஸ்ட்டு மெத்தடில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம்.
அடுப்பில் வச்சு கொஞ்சம் போட்டு கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். இதை பாருங்கள், எப்படி கலர் மாறுது அப்படிங்கிறத பாருங்கள்.
எப்படி கொதிச்சிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். தண்ணியினுடைய கலரை பாருங்கள். இதை அப்படியே ஃபில்டர் பண்ணி நம்ம செடிக்கு பயன்படுத்தலாம், ஸ்ப்ரேயராகவும் பயன்படுத்தலாம். சரி, ஓகே, அடுத்த முறையை பார்ப்போம்.
இன்னொரு முறையில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக தூள் தூளாக கட் பண்ணுறோம். இது மாதிரி பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணணும். இது மாதிரி கட் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம்னா, இதில் பாதியை நம்ம பாட்டிலில் போட்டு ஊற வைக்கலாம். மிச்ச பாதியை நம்ம செடிக்கு சைடில் போட்டு தண்ணி ஊற்றுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். கேட்குது. இந்த பாருங்கள், முதல் கரைசல் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இதை ஃபில்டர் பண்ணி திட உரமாகவும் பயன்படுத்தலாம். அந்த கீழே இருக்கிறதெல்லாம் திட உரமாக நம்ம செடிக்கு கீழே புதைச்சி விட்டுடலாம். இந்த பாருங்கள், இதை தண்ணியில் பத்துக்கு ஒன்று கலந்து ஒன்று ஒரு பங்கு கரைசல் ஒரு பத்து பங்கு தண்ணின்னு கலந்து செடிக்கு ஊற்றி விடலாம். இதே ஒன்றுக்கு மூணுங்கிற விகிதத்தில் ஸ்ப்ரேயராக பயன்படுத்தி செடிக்கு து அடித்து விடலாம். இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. என்பிகே இதில் அதிகளவு இருக்குது, பொட்டாசியம் அதிகளவு இருக்குது. செடிக்கு பூக்கவும் காய்க்கவும் கனிகளாக மாறுவதற்கும் இது மிகவும் பயன்படுகிறது. அடுத்து இங்கே பாருங்கள், இது ரெண்டாக பிரித்து வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக என்ன பண்ண பண்ணணும்னா, பாட்டிலை ஊற்றி தண்ணி ஊற்றி மூணு நாள் நொதிக்க வைக்க போகிறோம். அந்த பாட்டிலை பாருங்கள், இந்த பாட்டிலை எடுத்தாச்சு. இந்த பாட்டிலில் இதை போடுறோம். போட்டு இதை மூணு நாள் நொதிக்க வைக்க போகிறோம். இது இயற்கை முறையிலேயே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ச கலரை அந்த
திரவ கரைசலை தயாரிக்கிறோம். இது கொதிக்க வச்சு தயாரித்தோம். இது உடனடியாக செடிக்கு பயன்படுத்துறதுக்காண்டி பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இயற்கை முறையிலேயே தயாரிக்கிறோம். இது இயற்கை முறைனா ஒரு மூணு நாளில் இதை தயாரிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம். இந்த இன்னொன்று வச்சுருக்கோம். இந்த இந்த பக்கம் இருக்க பாருங்கள். இதை கட் பண்ணி செடிக்கு திட உரமாக பயன்படுத்த போகிறோம். அது செடிக்கு திட உரமாக பயன்படுத்துவது எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல் இந்த பாட்டிலில் இந்த திரவ உரத்தை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பாருங்கள். இதில் வேறு ஒன்றும் போடலை, இதை மட்டும் தான் போட்டிருக்கோம். இந்த பாருங்கள், இதில் தண்ணியை ஊற்றுறோம். இந்த பாருங்கள், முக்கால்வாசிக்கு வரைக்கும் போதும். அதுக்கு மேலே கொஞ்சம் அந்த ஃபெர்மெண்டேஷன் ஆகும்போது வர்ற கேஸீஸுக்கெலாம் தேவைப்படும். இதை பாருங்கள், இதே மூணு நாள் அப்படியே வச்சிடணும். மூணு நாளுக்கு அப்புறம் இது என்ன ஆகுறதுன்னு பார்ப்போம். இதை வந்து நம்ம மாடியில் செடிக்கு உரமாக பயன்படுத்த போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சுற்றி வந்து நம்ம குழி பறித்து அந்த பண்ணை தோண்டி போட போகிறோம். இப்போ மூணு நாளில் திண்டுக்கல்ல தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்ருக்கு. நம்முடைய மண்ணில் போட்ட உரங்கள் எல்லாம் அந்த மழை தண்ணியை அடிச்சுட்டு போயிருக்கோம். இப்போ மண்ணில் எந்த உரமும் இருக்காது, இன்னும் மழை தொடரும் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த நிலையில் நம்ம எந்த திரவ உரம் கொடுத்தாலும் அந்த செடிக்கு பயன் கிடையாது. அப்போ என்ன செய்யலாம்னா அது நின்று வேலை செய்கிற மாதிரி உரம் கொடுக்கணும். அந்த நின்று வேலை செய்கிற மாதிரி என்ன கொடுக்கலாம்னா இந்த திட உரத்தை கொடுக்கலாம். இந்த திட உரம் வந்து நின்று அந்த செடிக்கு வேலை செய்யும். இதை போட்டு விட்டோம்னா இதை மெல்ல மக்கி அந்த சாறு செடிக்கு போய் அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செடியை வளர செய்யும். மழை இன்னும் மூணு நாள் நாலு நாள் பெஞ்சாலும் அந்த அந்த மழை தண்ணி இதில் பட்டு பட்டு இதை கொஞ்சம் மக்க செய்து இது உரமாக பயன்படுத்தி அந்த செடிக்கு தேவையான உர சக்தியை இது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த மழைக்காலத்தில் இந்த மாதிரி உரங்களை நாம் பயன்படுத்தணும். திரவ உரத்தை பெரும்பாலும் தவிர்த்திடணும். மழை நின்ன பின்னாடி நம்ம அந்த திரவ உரத்தை பயன்படுத்தலாம்.
இப்போ இந்த மண்ணை சுற்றி நம்ம கொஞ்சம் தோண்டுறோம். இந்த பாருங்கள், தோண்டி அந்த பீட்ரூட் தூள் பாருங்கள்.
அப்படியே மண்ணை வச்சு மூடி வச்சுருங்க. மூடி இதுக்கு தண்ணி ஊற்றும் பொழுது இது உரம் வந்து நமக்கு என்ன ஆகும்னா அப்படியே உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போகும். இது எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஒரு வாரம் மழைக்கு கூட தாங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தாவ இந்த செடிக்கு நம்ம சத்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது திட உரமாக சுற்றி போட்டு நம்ம பயன்படுத்துறது. அடுத்து இந்த திரவ உரம் ஸ்ப்ரேயரை பார்க்கலாம் வாங்க. மூணு நாள் ஃபெர்மெண்டேஷன் ஆகிருக்கு. எவ்வளோ சிவப்பாக இருக்குன்னு பாருங்கள். இதை இதில் வடிகட்டுறோம், ஸ்ப்ரேயருக்காண்டி வடிகட்டுறோம். இப்போ இதை இதில் ஊற்றுறோம் பாருங்கள். இது லாக் பண்ணிட்டோம். இது ஸ்ப்ரேயரை எப்படி அடிக்க போகிறோங்கிறத பாருங்கள். இங்கே பாருங்கள், மாங்கன்னுக்கு ஸ்ப்ரே எப்படி அடிக்கிறோம் பாருங்கள். மிளகாய் செடிக்கு, இந்த நெல்லிக்காய் செடிக்கு பாருங்கள், இலை முழுவதும் அடித்து விடுங்க. இந்த நவா பழத்துக்கு பாருங்கள். இந்த எலுமிச்சை பழம் பாருங்கள், அது நல்லா பூத்து வந்திருக்கு, கொத்து கொத்தா இலைகளோடு இருக்குது. இதை ஸ்ப்ரேயர் அடிக்கிறோம். இதை பாருங்கள். இதே மாதிரி எல்லா செடிக்கும் ஸ்ப்ரேயரை பயன்படுத்துங்க.
நம்ம இதை வடிகட்டலாம் தேவையில்லை, இருக்கிறத ஊற்றுறோம். ஒரு டம்ளரை ஊற்றுறோம். அந்த கலர் எப்படி மாறி இருக்குன்னு பாருங்கள். என்பிகே சத்துக்கள் நிறைந்த உரம், தண்ணி. இதை எப்படி செடிக்கு ஊற்றுறது அப்படிங்கிறத பாருங்கள்.
சின்ன செடியாக இருந்தால் ஒரு கப்பு ஊற்றுங்க. மழை வேறு பெஞ்சிருக்கிறதுனால நம்ம ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்லை. இங்கே பாருங்கள், இந்த ரோஸ்லாம் அந்த செடி ஊற்றுனோம்னா கொத்து கொத்தாக பூக்களோடு வரும். இது ஊற்றுங்க.
இங்கே பெரிய தொட்டிக்கெலாம் ரெண்டு ஊற்றுங்க. நெல்லிக்காய் செடிக்கு ரெண்டு ஊற்றுங்க. இந்த செடிக்கு ஒன்று ஊற்றுங்க. நவாப்பழத்துக்கு ரெண்டு, எலுமிச்சை பழத்துக்கு இது மாதிரி ரெண்டு ஊற்றுங்க. இதே மாதிரி எல்லா செடிக்கும் இந்த உரத்தை ஊற்றுங்க. இதே மாதிரி பயன்படுத்தும் போது உங்கள் தோட்டம் சிறப்பாக இருக்கும், வளமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Satha garden. Thank you.